இப்ப பாத்தீங்கன்னா கேவலம் ஒரு பயங்கரவாதத்தை திணிக்கிறதுக்கு ஒரு கூட்டம் முயற்சி பண்ணுதுன்னா அதை தடுத்து நிறுத்துவதற்கு ஒரு திராவிட கட்சி முயற்சி பண்ணாம கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாம அமித்ஷாவினுடைய திட்டத்திற்கு அவங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க. எம்மதமும் சம்மதமா, இங்க என்ன பிரச்சனை? எந்த மதத்துக்கு சார்பா நின்னாங்களா? அப்ப இஸ்லாமியர்களுக்கு சார்பாக நின்னு ஓட்டு வாங்க முயற்சி பண்ணுது திமுக அப்படின்னு பாஜக சொல்றதுக்கு ஆமா போடுறாரு. இவர் மட்டும் இல்லைங்க, இவங்க கட்சியினுடைய ஸ்போக்ஸ் பர்சன்ஸ், இவங்க கட்சியினுடைய வழக்கறிஞர் அணி, இவங்க கட்சியில் உள்ள தொண்டர்கள் எல்லாரும் இதே பேட்டர்ன்ல பேசுறாங்க. இது எவ்வளவு பெரிய மோசமான சூழல்னு அதிமுகவில் இருக்கிற தொண்டர்கள் புரிஞ்சுக்கணும். ஜெயலலிதாவாக இருந்தாலும் கூட ஏத்த விட்டுருக்க மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனா ஆர் எஸ் எஸ் கும்பலினுடைய பேரணிக்கு கலைஞரும் ஜெயலலிதா அவர்களும் தடை விதித்தவர்கள்ன்றத முதல்ல அரசியலா தெரிஞ்சுக்கோங்க. ஜெயலலிதா தன்னை ஒரு இந்து என்று அறிவிச்சுக்கிட்டாலும் ஒருபோதும் ஆர் எஸ் எஸ் கும்பல் பேரணியை அனுமதிக்கல. அதுதான் தமிழ்நாடு அரசு. ஆனா கொஞ்சம் கூட கூச்சப்படாம எல்லா அயோக்கியத்தனத்தையும் செஞ்சுபிட்டு எடப்பாடியார் தான் பெரிய கொத்தடிமை என்பதை காட்டிட்டு இருக்காரு. இதுல வேற நேத்து அவங்களுக்கு பொதுக்குழு கூட்டம், அது பொதுக்குழு கூட்டமே இல்ல, கதறல் கூட்டமா இருந்துச்சு. ஐயையோ நம்ம தொடர்ந்து பத்து தடவை தோத்துட்டோம், இப்பயாவது ஜெயிக்கிறதுக்கு பாக்கணும்னு அண்ணன் எடப்பாடி அந்த பொதுக்குழு கூட்டத்துல அறிவிச்சிருக்கிறாரு. இருநூத்தி பத்து தொகுதிகள்லாம் நாங்க ஜெயிக்க போறோம் அப்படின்னு எடப்பாடி அறிவிச்சிருக்காரு. பத்து தடவை தோத்து போய் நாற்பது பர்சன்டேஜ் இருந்த வாக்கு வங்கிய பதினெட்டு பர்சன்டேஜ் இருபது பர்சன்டேஜ்னு கொண்டு வந்து ஒண்ணும் இல்லாம ஆக்குனது எடப்பாடி. பத்து தோல்விக்கு பிறகு மொத்த வாக்கு வங்கி முடிஞ்சிச்சு. இப்போ அதிமுகவினுடைய வாக்கு வங்கிகளை மொத்தமா உருட்டி எடுக்கிறதுக்கு விஜய் எம்ஜிஆர் வச்சு ஏற்பாடு பண்ணிட்டாரு. அதுக்கு துணையா செங்கோட்டையன் போய் இறங்கியாச்சு. இந்த சூழ்நிலையில தான் இருநூத்தி பத்து தொகுதியில ஜெயிச்சிருவாங்களா எப்படான்னு பார்த்தா திமுக இருநூறு தொகுதி சொல்லிருச்சு. அதனால இருநூத்தி பத்து தொகுதியில இவங்க ஜெயிப்பாங்களாம். நல்ல வேளை திமுக இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் ஜெயிப்போம்னு சொல்லியிருந்தா இவர் இருநூத்தி நாற்பத்தி நாலு தொகுதியில ஜெயிப்போன்னு கூட சொல்லியிருப்பாரு. ஏன்னா நம்ம ஆளுக்கு அவ்வளவுதான் மூளை.